PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படங்கள் மொத்தம் எத்தனை என்றுதான் இன்று நான் காண உள்ளோம். அன்றைய காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்களும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்காங்க. இருவரும் இணைந்து நடித்த படங்கள். முதல் நடித்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் வருடம் வெளிவந்த அன்னை வேளாங்கண்ணி என்ற திரைப்படத்தில் தான் முதல் முதலில் இணைந்து நடித்திருக்கிறார்கள். கே தங்கப்பன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் Jayalalithaa, Gemini Ganesan, Padmini, K R Vijaya, Sivakumar, Srikanth மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஜீசஸாக இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் தான் முதல் முதலில் ஜெயலலிதா அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் கே தங்கப்பன் இயக்கத்தில் வெளிவந்தது. இரண்டாவது திரைப்படம் அன்பு தங்கை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஜெ ஜெயலலிதா அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் நடித்திருப்பார்கள். ஒரு பாடல் காட்சியில் புத்தர் வேடத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். அன்பு தங்கை என்ற திரைப்படத்தில் ஜெயலலிதா அவர்கள் நடனமாடும் காட்சி போலவும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் புத்தர் வேடத்தில் சிறப்பு தோற்றத்தில் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். மூன்றாவது திரைப்படம் சினிமா பைத்தியம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் வருடம் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் ஜெயசங்கர், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், ஜெயசித்ரா, சவுகார் ஜானகி மற்றும் சோ பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்திலும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இணைந்து நடித்திருப்பார்கள். முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம். நான்காவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடம் வெளிவந்த உன்னை சுற்றும் உலகம். இந்த திரைப்படத்தை ஜி பி சுப்பிரமணியன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் ஜெயலலிதா, ஏ வி எம் சரவணன் மற்றும் வித்யுபாலா, சாவித்ரி, ஸ்ரீதேவி, விஜயகுமார் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். போன்ற நான்கு திரைப்படத்தில் ஜெயலலிதா அவர்களும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார்கள்.